ஒரு அம்மனி காலு பலூன் ஆட்டம் வீங்கிருச்சு.
கால் மட்டும் இல்லை, மூஞ்சி சேர்ந்து வீங்கிருக்கு.
நல்லா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். என்னடா இன்றைக்கி காலையில் வராமல் சாயந்தரம் வரமேன்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. நேற்று பார்த்தீங்கன்னா காரமடை தேருக்கு போக முடியல. ஸோ நம்ம இன்றைக்கி போகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பந்த சேவை. ஸோ போயிட்டு இன்றைக்கி ஒரு விலாகாக எடுத்துடலாம். நேற்று போக முடியலங்க, ஏன்னா செம க்ரௌடாக இருந்திருக்கும். ஸோ அந்த க்ரௌடில் போயிட்டு பாப்பாவை எடுத்துகிட்டு போக முடியாது. ஆனால் இன்றைக்கி அதை விட க்ரௌடாக இருக்கும். பட் என்னென்னு போய் பார்க்கலாங்க. பார்த்துட்டே உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம கண்ணார்பாளையம் ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம். இந்த இங்கிருந்தே க்ரௌடு ஸ்டார்ட்டுங்க. பாருங்க, சைடில் கடையெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த சைடு கடைகள் இருக்குது, பின்னாடி ஃபுல்லாக கடை தான். ஸோ அவங்க ரெண்டே நடந்து போயிட்டுருக்காங்க. அம்மா, மக, பேத்தி. காரமடை ஃபேமஸ் முறுக்குங்க. முறுக்கு முறுக்கு பாருங்க, நடந்து போயிட்டு இருக்காங்க. நிக்கிதா இங்க பாரு, ஹாய் சொல்லு. ஹாய். ஓகேங்க, நம்ம உள்ள போயிட்டு கண்டினியூ பண்றேன். பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபேமிலியோட வந்திருக்கோம். இந்த டைம் கூட்டம் கொஞ்சம் கம்மியா இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டாந்தரையெல்லாம் போட்டிருக்க இடத்துக்கு வந்திருக்கோம். பாருங்க அப்படியே.
இங்கேயும் க்ரௌடு தாங்க, இங்கேயும் செம க்ரௌடாக இருக்கு. பாருங்க டேட்டோ, இந்த பக்கம் டேட்டோ.
நிறைய
பாம்பே அப்பளம் பானிபூரிக்கு வந்திருக்கோம். நல்லா இருக்கியா?
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. காலு வலி, ஒரு அம்மனி தூங்கியாச்சு, ஒரு அம்மனி காலு பலூனாட்ட வீங்கிருச்சு.
கால் மட்டும் இல்லை, மூஞ்சி சேர்ந்து வீங்கிருக்கு.
நல்லா நீங்க. Okay, bye, good night.